அப்பப்பப்பப்பா, என்ன வெயில்! இவ எங்கடி போயிட்டா? அடியே ஓனர் பொண்டாட்டி, செத்த வெளியே வாடி.
ஏண்டி, கூப்பிட்டியாடி?
ஆமாடி, அடிக்கிற வெயிலுக்கு வெந்து போயிடுவோம் நாட்டுக்குடி, செத்த குளியாட்டி விட்றி.
வந்து தொலடி, குளியாட்டி விடுறேன். அப்புறம் எங்கடி அங்க போற? இங்க வாடி.
ஐ, நான் குளிக்க போகிறேன், குளிக்க போகிறேன், குளிக்க போகிறேன். ஏண்டி ஓனர் பொண்டாட்டி, நம்ம ஊரில் தான் இவ்வளோ வெயில் அடிக்குதா, இல்லை எல்லா ஊர்லேயும் இப்படி தான் அடிக்குதா?
ம், அது உனக்கு ரொம்ப முக்கியம்டி. ஒழுங்கா குளிச்சுக்க முதல்ல.
இல்லடி, சும்மா தான் கேட்டு பார்த்தேன். பங்குனி வெயில் பல்ல காட்டிக்கிட்டு அடிக்குது, வெளியில் நடமாட முடியல, ஜெயிலு மாதிரி இருக்குதுடி.
சரி சரி, பங்குனி வெயில் பல்ல காட்டிக்கிட்டு அடிச்சா என்ன, இல்ல உன்னை பார்த்து தான் அடிச்சா என்ன? கொஞ்சம் அமைதியா நீ முதல்ல குளிச்சுக்கடி.
சரிடி ஓனர் பொண்டாட்டி, நல்லா தேய்ச்சி குளியாட்டி விட்றி. ஏன்டி கஞ்சத்தனமாக இருக்க? தண்ணியை கொஞ்சம் போர்ஸாக தான் ஊற்றி குளியாட்டி விடேடி.
இந்தா, இவ்வளோ வக்கனையா பேசுறியே, தண்ணி என்ன நீ அடி தூக்கிட்டு வந்து ஊத்துற? ஊத்துறவளுக்கு தாண்டி அதோட வலி என்னன்னு தெரியும்.
சரி சரி, வாய் பேசாமல் தண்ணி என்ன கொஞ்சம் சேர்த்து ஊற்று.
நானாடி வாய் பேசுறேன்? நீ தாண்டி வாய் பேசிக்கிட்டே இருக்கிற.
சரிடி ஓனர் பொண்டாட்டி, கோவிச்சுக்காதடி, இந்த பக்கத்து கொஞ்சம் தேய்ச்சி விட்றி.
இந்தா, தண்ணி நிறைய ஊத்துறேன், நல்லா குளிச்சு தொலடி.
அடிங்க, இன்னும் நல்லா போர்ஸ் அடிங்க சார். ஆடிக்கிட்டு இருக்கேன் சார். நிப்பாட்டாதீங்க, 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 நிப்பாட்டாதீங்க. என்ன சார் நீங்க? ச்சே.
ஏன்டா நிப்பாட்ட வேண்டாங்கிறேன்?
ஒண்ணுக்கு போய்கிட்டு இருக்கேன் சார். நிப்பாட்டா தனியா.